புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், 10 ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். சுரா டெட் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
Chennai நெற்குன்றத்தைச் சேர்ந்த வரலட்சுமி காஞ்சிபுரத்திலிருந்து அரசு பஸ்ஸில் சென்னை திரும்பினார். அப்போது அவர் பக்கத்தில் அமர்ந்திருந்த பெண் வரலட்சுமியின் 5 சவரன் நகையை திருடியுள்ளார். கோயம்பேடு போலீசார் விசாரித்த போது திருப்பத்தூர் மாவட்டம் நரியம்பட்டு ஊராட்சித் தலைவர் பாரதி, வயது 51 என தெரியவந்தது. அவர் திமுகவைச் சேர்ந்தவர். போலீஸ் விசாரணையில் அவர் அளித்த வாக்குமூலம் வருமாறு: 15 ஆண்டுகளாக நகை திருடுகிறேன். ஊராட்சி தலைவியான பின் திருட்டுத் தொழிலை விட்டுவிடும்படி குடும்பத்தினர் கூறினர். ஆனால் என்னால் திருடும் பழக்கத்தை விட முடியவில்லை. திருடுவதில் கிடைக்கும் மகிழ்ச்சியால் தொடர்ந்து அந்த தொழிலில் ஈடுபட்டேன். இப்போது கூனி குறுகி நிற்கிறேன் என பாரதி வாக்குமூலம் அளித்தார். நகை திருட்டில் பாரதி கைது செய்யப்பட்டதால் உண்டான பரபரப்பு அடங்குவதற்குள் தவெகவைச் சேர்ந்த பெண் நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளது தமிழகத்தை அதிர வைத்துள்ளது. அது பற்றிய விவரம் வருமாறு: கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு அடுத்த செருவலூர் பகுதியைச் சேர்ந்தவர் அர்ஷிதா டிப்னி, வயது 23. இவர் திண்டிவனத்தில் உள்ள சட்டக் கல்லூரியில் சட்டம் படித்து வருகிறார். படிப்புடன் சேர்ந்து பயிற்சி பெற வேண்டும் என்பதற்காக நாகர்கோவில் கோர்ட்டுக்கு அர்ஷிதா வந்து செல்வது வழக்கம். அந்த வகையில் ராஜக்கமங்கலம் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் விஜயகுமாருடன் பழக்கம் ஏற்பட்டது. சம்பவத்தன்று விஜயகுமாருக்கு அர்ஷிதா போன் செய்துள்ளார். சார், உங்க வீட்டு பக்கத்துல தான் நிக்கிறேன், அவசரமா பாத்ரூம் போனோம் என கூறியுள்ளார். தயங்காம வாங்க என விஜயகுமார் அழைத்தார். அர்ஷிதா வீட்டுக்குள் வந்ததும் பாத்ரூம் சென்றார். அப்போது நண்பர் ஒருவர் வர அவருடன் வீட்டுக்கு வெளியே வந்து விஜயகுமார் பேசிக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் அர்ஷிதா விஜயகுமாருக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பிச் சென்று விட்டார். 2 நாள் கழித்து பார்த்தபோது விஜயகுமார் தாயார் அறையில் இருந்த 12 பவுன் தங்க நகைகளை காணவில்லை. இதனால் விஜயகுமார் அதிர்ச்சி அடைந்தார். அர்ஷிதா வருவதற்கு முன்பு வரை அந்த நகைகள் அறையில்தான் இருந்தன என விஜயகுமாரின் தாயார் கூறியிருக்கிறார். இதனால் அர்ஷிதா மீது விஜயகுமாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. வேறு யாரும் வீட்டுக்குள் வரவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார். இதுபற்றி ராஜாக்கமங்கலம் போலீஸ் நிலையத்தில் விஜயகுமார் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அர்ஷிதாவிடம் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பேசினார். இறுதியில் அவர்தான் திருடினார் என தெரியவந்தது. அவரை கைது செய்த போலீசார் நகைகளை மீட்டனர். அர்ஷிதா கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் ஒன்றிய தவெக இணைச் செயலாளராக பதவி வகித்து வந்தார். திருட்டு வழக்கில் அர்ஷிதா கைது செய்யப்பட்ட சம்பவம் தவெக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.